வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, என் கூட இணைந்ததற்கு நன்றி. நான் போன தடவை பேசிய ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புறேன். போன முறை நிகழ்ச்சியில நீங்க தவற விட்டிருந்தா கவலைப்பட வேண்டாம், இது நிச்சயமா முழுமையானதா இருக்க போகுது. நான் எதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்னா, நான் செய்த சில தவறான மற்றும் நல்ல விஷயங்களை பத்தி. போன முறை நான் ஒரு இரட்சகரை தேடி திரிந்த காலத்திற்கு நமது பயணத்தை நாம மேற்கொண்டு இருந்தோம். நான் தேடுவது இயேசு என்று எனக்கு தெரியாது நண்பர்களே. கிராண்ட் கேனியன் அளவு என் இதயத்துல ஒரு வெற்று இடம் இருந்துச்சுன்னு நான் கண்டிப்பா சொல்லித்தாகணும். அந்த அளவுக்கு பெரிய இடம். நான் நிறைய வறண்ட கிணறுகளை தோண்டி நிறைய முட்டு சந்தான தெருக்கள்ல சுத்தி இருக்கேன். அப்புறம் ஒரு நாள் ஒரு பூங்கால ஒரு பன்னிரெண்டு வயது சிறுவன் என்கிட்ட வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி என்கிட்ட சொன்னா, நான் சுவிசேஷத்தை கேட்டது அதான் முதல் முறை. அதுக்கப்புறம் சிறிது நேரத்திலேயே நான் ஒரு திருப்பணியில உடனடியா சேர்ந்தேன். அங்க நான் என் வாழ்க்கை கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுத்தேன். அன்னையிலிருந்து வல்லமையான தேவனோட ஒரு உறவுல நான் நுழைஞ்சேன். பல தசாப்தங்களுக்கு முன்பு தான் நான் இயேசுவை ஆண்டவரா ரட்சகரா கண்டேன். அதே மாதிரி போன முறை நான் தவறு செய்த சில விஷயங்களை பற்றி நாம பேசி இருந்தோம். நீங்க எப்போ கேட்டு கொண்டிருந்தாலும் இத பார்த்து கொண்டிருந்தாலும் நீங்க கிறிஸ்துவ பின்பற்றுபவரா இல்லைன்னா உங்களுக்கு நிச்சயம் உதவ போகும் ஒன்றை நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். கிறிஸ்துவ பின்பற்றுபவராக இருந்தா, நீங்க ஒரு கிறிஸ்துவராக இருந்தா, நீங்க இயேசு கிறிஸ்துவ நேசிக்கிறவராக இருந்தா உங்களுக்கு உதவக்கூடிய சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கணும். போன முறை என் பயணத்துல நான் தவறு செய்த இரண்டு விஷயங்களை பற்றி நான் பேசி இருந்தேன். அதுல ஒண்ணு, என்னை மோசமான வழியில பாதிக்கும்னு எனக்கு தெரிஞ்சவங்களோட நான் சுற்றி திரிந்த அந்த விஷயம்தான். நீங்க தவறான மக்களோட சுற்றி திரிந்தீங்கன்னா நீங்க வழக்கமா கடக்கக்கூடாத எல்லைகளை கடக்க போறீங்க நண்பர்களே. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து, கோபக்காரனுக்கு தோழனாகதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே, அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்மாவுக்கு கண்ணியை வருவிப்பாய். நீங்க யோசிக்கிறீங்க, தவறான மக்களோட சுற்றி திரிந்தா உங்க ஆத்மாவுக்கு கண்ணியை வருவிக்கிறீங்க. இப்ப நான் சொல்வதை கேட்கும் உங்கள் சிலருக்கு அது உண்மைன்னு தெரியும். நீங்க ஒழுக்கத்தின் எல்லைகளை கடந்துட்டீங்க. நீங்க எல்லைகளை தாண்டி நீங்க ஒருபோதும் செய்யக்கூடாதுன்னு நினைச்ச விஷயங்களை நீங்க இப்ப செஞ்சிருக்கீங்க. உங்க கூட சுற்றி திரிந்த மக்களின் செல்வாக்கு தான் இதுக்கு காரணம். எப்படி இருந்தாலும் கடந்த முறை அதை பற்றி கொஞ்சம் விரிவா பேசினேன். பின்னர் குடும்பத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேசினேன். எனது பெருமை மற்றும் முட்டாள்தனமான முடிவுகளால நான் குடும்ப உறவுகளை எப்படி இழந்தங்கிறத பற்றியும் பேசினேன். தேவனுக்கு நன்றி, அவர் அந்த குடும்ப உறவுகளை மீட்டெடுத்தாரு. சில வருஷங்களா என் தந்தை என்னை நிராகரிச்சு எனக்கு மகன் யாரும் இல்லைன்னு சொன்னார். ஒரு மகனா நான் எவ்வளவு முட்டாள்தனமா இருந்தேன், நான் எடுத்த முடிவுகள் மற்றும் நான் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை முறை எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் குடும்பத்திற்கு ஏற்படுத்திய அவமானத்தை சமாளிக்க என் அப்பாவுக்கு அதுதான் ஒரே வழியா இருந்தது. ஆனா நான் கிறிஸ்துவ பெற்றதுக்கு அப்புறம் தேவன் என் பூமிக்குரிய தந்தையுடனும் என் அம்மாவுடனும் என் சகோதரியுடனும் என் உறவுகளை மீட்டெடுத்தார். குடும்பம் மிகவும் முக்கியமானது நண்பர்களே. அதை பற்றி நாம சில காரியத்தை பேச போகிறோம். சரி, கடைசியா நான் உங்ககிட்ட பேச விரும்பியது ஒரு விஷயத்தை பற்றி பேச நேரம் இல்லாம இருந்துச்சு. அது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். நான் செய்த ஒரு தவறு, என் பயணத்துல நான் செய்த தவறு என்னன்னா, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத பற்றி நான் அதிகமா கவலைப்பட்ட அந்த விஷயம்தான். அது மிகப்பெரிய நேரத்தை வீணடிக்கிறதுக்கு சமம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து என்ன சொல்லுதுன்னா, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் என்பதுதான். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத பற்றி கவலைப்படுவது, அதிகமா கவலைப்படுவது உண்மையிலே ஆபத்தான விஷயம். கேளுங்க, உங்க அமைதியை வேற ஒருத்தரோட தலையில வைத்திருக்கிறது மிக மோசமான ஒரு விஷயம். மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி அதிகமாக கவலைப்பட்டதால சவுல் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்தாரு. மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத பற்றி பேதுரு கவலைப்பட்டதால தைரியத்தை இழந்தாரு. மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி ஆபிரகாம் கவலைப்பட்டதால தான் மனைவி இழந்தார். மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று ஏரோது கவலைப்பட்டதால் தன் ஆத்மாவை இழந்தார். மத்தேயு பதினான்கு ஒன்பதுல ஏரோதை பற்றி பேசுகையில, அவன் தன்னோடு கூட பந்தியில் இருந்தவர்களின் நிமித்தம் யோவான் ஸ்நானகனை கொலை செய்ததாக வேதம் நமக்கு சொல்லுது. ஆனா ஏன் அவன் யோவான் ஸ்நானகனின் தலையை துண்டித்தான்? ஏன்? ஏன்னா அவன் தன் விருந்தினர்களின் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பவில்லை. மற்றவர்களின் பார்வையில் தான் பலவீனமாக தோன்றுவோமோ என்று மிகவும் கவலைப்பட்டுதான் கொலை செய்தான். இப்படியும் சிலர் இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க இப்ப என்ன பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இந்த ஒளிபரப்பு நம்ம சொந்த நாட்டிலையும் பல நாடுகள்லையும் உள்ள சிறைச்சாலைகளுக்கும் கூட போகுதுங்கிறது எனக்கு தெரியும். நீங்க சமூக ஊடகங்கள் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது மூலமாகவோ ஒளிபரப்ப பார்க்கலாம். மற்றவர்கள் தங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்பட்டதால் சிலர் தங்கள் சுதந்திரத்தை இழந்துள்ளார்கள். ஒருவேளை அவர்கள் தங்களுடைய நண்பர்களோ அல்லது வேறு ஒருவரின் பார்வையிலோ பலவீனமாக தோன்ற அவங்க விரும்பல. எனவே அவர்கள் சட்டவிரோத செயல்ல ஈடுபட்டிருக்காங்க. அவர்களின் இருதயத்துல அது தவறுன்னு அவங்களுக்கு தெரியும். அவர்கள் அதை செய்ய விருப்பமே படல நண்பர்களே. ஆனா அவர்கள் எப்படி தோன்றுகிறார்கள் என்று அவர்கள் மிகவும் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் மனசாட்சியை மீறுவதற்கும் சட்டத்தை மீறுவதற்கும் வழிவகுத்தனர். இதன் விளைவாக அவர்கள் பிடிபட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சரி, கேளுங்க, நீங்க சிறையில என்ன பார்த்து கொண்டிருந்தா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நீங்க உடல் ரீதியா சிறையில இருக்கலாம், ஆனா உங்க இதயம் சுதந்திரமா இருக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், ஏய், நான் பாதகன் போல கட்டப்பட்டு இருக்கிறேன், ஆனால் தேவ வசனமோ கட்டப்பட்டு இருக்கவில்லை. நீங்கள் உங்கள் வழக்கை கிறிஸ்துவிடம் ஒப்படைத்தால் நீங்கள் சிறையில் இருக்கும் இடத்தில் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். நீங்க ஆவின் சுதந்திரத்தை பெறலாம் மற்றும் உங்க சூழ்நிலையும் தேவனால பயன்படுத்தப்படலாம். ஒரு விசுவாசியாக அது உங்களை கட்டி போட்டு கட்டுப்படுத்தும்.
நீங்க கிறிஸ்துவுக்காக பேச மாட்டீர்கள் அல்லது மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்கள் பயந்தால் கிறிஸ்துவில் உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்த முடியாது. உங்கள் சமாதானம் வேறொருவரின் கையில் இருக்கும் வரை, என்னுடையது பெரும்பாலும் அப்படித்தான் இருந்தது. குறிப்பாக நான் ஒரு டீனேஜரா இருந்த சமயத்துல நான் கட்டுப்பட்டவனாக, கட்டுப்படுத்தப்பட்டவனாக நான் முழுமையா வாழணும்னு நினைத்தபடி ஒருபோதும் வாழலை. ஏன்னா மற்றவர்கள் என்ன நினைப்பாங்களோன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு விசுவாசியா மற்றவர்கள் நம்மை எப்படி பார்ப்பார்கள் என்று நாம் கவலைப்படும் போது நாம் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக ஒருபோதுமே இருக்க முடியாது. நாம் குறுகியவர்கள் அல்லது நாம் பெரியவர்கள் என்று யாராவது நினைத்தால், அல்லது நமக்கு இருக்க வேண்டிய பரந்த உள்ளடக்கிய பார்வை நம்மிடம் இல்லைன்னா, கலாத்தியர் புத்தகத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றதை நீங்க கேளுங்க, சரியா? இது கலாத்தியர் ஒன்று பத்துல இருந்து எடுக்கப்பட்டது. அவர் சொல்றாரு, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத பற்றியும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது பற்றியும் கவலைப்படணும். இல்லை என்றால் நீங்கள் கிறிஸ்துவை சேவிக்கவே முடியாது. இப்போது நான் தவறு செய்த சில விஷயங்கள்ல இருந்து, எனக்கு சிக்கலை ஏற்படுத்திய விஷயங்கள்ல இருந்து விலகி போகிறேன் நண்பர்களே. மேலும் மற்றவர்களை என்னை பற்றி என்ன நினைச்சாங்கன்னு கவலைப்பட்டப்ப அது என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. தேவனே, நீரே முதன்மையானவர் ஆவீர். நான் வேறு யாரையும் விட உமக்கு கீழ்ப்படிவதில் உமது வார்த்தையில அதிக அக்கறை காட்ட போகிறேன்னு நீங்க உறுதியா சொல்லும் வர அது உங்க வாழ்நாள் முழுவதும் உங்களை துன்புறுத்திக்கிட்டே தான் இருக்கும். பின்னர் எங்காவது சிறிதளவு குறையும். யாராவது என்னை குறுகியவர் என்று அழைக்கலாம், சரியா? கவனிங்க, குறுகியவர் என்று யாராவது என்னை அழைக்கலாம். யாராவது என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். சில நபர்களின் நிறுவனத்திலிருந்து நான் விலக்கப்பட்டு இருக்கலாம். அவர்கள் என்னை பற்றி ஏதாவது சொல்லலாம். சரி, அது பரவாயில்ல, விடுங்க. நான் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறேன் என்பதையும் அவருடைய வார்த்தையின்படி வாழ்கிறேன் என்பதையும் நான் அறிந்திருக்கும் வரை அது எனக்கு போதுமானதுதான். அதாவது இந்த வாழ்க்கை மிகவும் குறுகியது இல்லையா? அது சிறிது நேரம் தோன்றி பின்னர் மறைந்து போகும். ஒரு காணல் நீர் போன்றது, சரியா? காணல் நீர் மாதிரி தான். நீங்க கிறிஸ்துவின் முன் நிற்கும் போது ஒரு வார்த்தையை கேட்க விரும்புறீங்க. நானும் அதை தான் கேட்க விரும்புறேன். நல்லது. உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே. என் பயணத்தில் நான் தேவனை தேடிய போது, பதில்களை தேடிய போது நான் சரியான ஒன்றை செய்தேன். நான் சத்தியத்திற்காக பசியோட இருந்தேன். மிகுந்த பசியோட சத்தியத்திற்காக நான் இருந்தேன். அதை விளக்கி சொல்ல இங்க ஒரு விஷயம் இருக்கு. ஒரு முறை நான் ஒரு நண்பரோட பேக் பேக்கிங் போயிருந்தேன். நான் சின்ன பையனா இருக்கும்போது என் அப்பா கூட போயிருக்கேன். டீனேஜரா இருந்தப்ப நண்பர்களோட நிறைய தடவை பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு இளைஞனாக நாங்க எங்க பேக் பேக்குகளை எடுத்துப்போம், அதுல உணவை வச்சிருப்போம். நாங்க எங்க பின்னாடி அந்த ஃபிஷிங் பண்ற ராடையும் எடுத்து சில நேரங்கள்ல ஒரு வாரம், சில நேரங்கள்ல பத்து நாட்கள், சில நேரங்கள்ல மூன்று நாட்கள் மலைகளுக்கு போவோம். ஒரு முறை நான் என் நண்பரோட போய்கொண்டிருந்தேன். நாங்க மூன்று நாள் பயணம் செய்து கொண்டிருந்தோம். நான் அவர்கிட்ட சொன்னேன், பாருங்க, நம்மோட எந்த உணவையும் எடுத்து செல்ல வேண்டாம், பயணத்தை மிகவும் கடினமாக்குவோம்னு. நான் அவரை பற்றி என்ன நினைக்கிறேங்கிறத பற்றி அவர் அதிகமா கவலைப்பட்டிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா நான் அவர்கிட்ட பேசினேன். எனவே நாங்க அங்க திரும்பி போனோம். நாங்க முகாம் அமைத்தோம். இந்த காட்டு ஆப்பிள் மரங்கள் இருக்க இடத்திற்கு போனோம். ஆப்பிள் மரங்கள்ல ஆப்பிளே இல்லை. அது ஒரு ஆச்சரியமான விஷயம். நான் பிளாக்பெரி இருக்கும் இடத்துக்கு போனேன். அங்க பிளாக்பெரிகள் எதுவுமே இல்லை. ஓ சரி, குறைஞ்சபட்சம் ட்ரவுட் இருக்குதுன்னு நான் சொன்னேன். நாங்க வெகு நேரம் மீன் பிடிக்க தூண்டில் போட்டு இறுதியா ஒரு பெரிய ட்ரவுட்டை நாங்க பிடிச்சோம். நான் சரி அப்படின்னு அவரு ஒன்ன பிடிச்சாரு, நானும் ஒன்ன பிடிச்சேன். அது வெறும் சிறிய விஷயங்கள் தான். நாங்க மிகவும் பசியோட இருந்த சமயம். அவரு சரி, நாம அதை எப்படி சமைக்க போகிறோம்னு கேட்டாரு. நான் ஒரு குச்சியை செதுக்கி, நான் ஒரு பச்சை குச்சியை எடுத்து கூர்மையாக்கி, நான் ட்ரவுட்டை வெட்டி அதன் மேல குச்சியை சொருகி வச்சு நெருப்பின் மேல நான் வச்சேன். நான் செய்ததை அவரு கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா ஒரு பச்சை குச்சியை எடுத்ததை அவரு கவனிக்கவே இல்லை. அதனால அவரு மிகவும் காய்ந்த குச்சியை எடுத்தாரு. அவர் அதை கூர்மையாக்கி தன் ட்ரவுட்டை வெட்டி அப்படியே செஞ்சாரு. அவர் அதை நெருப்பின் மேல வச்சாரு. ஆனா அது உலர்ந்ததால அவருடைய குச்சி தீ பிடிச்சது. அவருடைய சிறிய ட்ரவுட் உடைந்து நெருப்புல விழுந்தது. அவர் அதை எடுக்க முயற்சி செஞ்சாரு. விரல்ல சுட்டுக்குச்சு. சின்ன ட்ரவுட்டும் கருகி போச்சு. என்னுடையது இதுக்கு இடையில சரியா சமைக்கப்படுது. அப்புறம் அவரு ஏன் மீனை பார்த்து நிச்சயம் எனக்கு அதுல நீங்க பாதி கொடுக்கணும் அப்படின்னாரு. ஆளாளுக்கு ஒரு துண்டு நாங்க சாப்பிட்டுக்கிட்டோம். அவ்வளவுதான் எங்ககிட்ட இருந்துச்சு. மறுநாள் முழுவதும் மீன் பிடிச்சோம். ஒரு ட்ரவுட் மீனை கூட பிடிக்க முடியல. மூன்றாம் நாள் ரொம்ப பசியோட இருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் டீனேஜ் பசங்க தான், பசியோட இருக்கிறோம், கையில ஒன்றும் இல்லை. நாங்க முயற்சி செஞ்சோம். உண்மை என்னன்னா, சில கற்களை எடுத்து பறக்கும் பறவைகளை கொல்ல கூட முயற்சி செஞ்சோம். நாங்க பறவைகளை சமைக்கலாம்னு நினைச்சோம். ஆனா ஒரு பறவை கூட எங்களுக்கு சிக்கலை. எனவே நான் ஒரு நடப்பயணம் மேற்கொண்டு மலை மேலே ஏறினேன். எனக்கு ஒரு ஸ்பாம் டப்பா கிடைச்சது. அது ஒரு இறைச்சி பொருள். ஆமா, அது ஒரு இறைச்சி பொருள். அது உண்மையிலே ஒரு இறைச்சி தயாரிப்புன்னு தான் சிலர் வாதிடுவாங்க. அதுல நிறைய பொருட்கள் வைக்கப்பட்டு இருந்தது. உண்மையை சொல்லணும்னா எனக்கு ஸ்பாம் பிடிக்காது. நான் வளரும்போது என் குடும்பத்தினர் சில சமயங்கள் அதை சாப்பிடுவாங்க. ஆனா எனக்கு அது ஒருபோதும் பிடிக்காது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சுரங்கத் தொழிலாளியின் பெட்டியில விழுந்தது போல இருந்தது. அது கருகி போயிருந்தது, பொங்கி வழிந்தது போல தெரிஞ்சது, அது வீணாகி போயிருந்தது. லேபிள் கிட்டத்தட்ட முற்றிலும் சிதைந்து போயிருந்தது. ஆனா அது என்னங்கிறத என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. நான் அதை எடுத்து நாங்க காப்பாற்றப்பட்டோம் அப்படின்னு நான் முகாமுக்குள்ள திருப்பி போய் நான் என்ன கண்டுபிடிச்சேங்கிறத பாருங்கன்னு சொன்னேன். அது என் வாழ்க்கையில நான் ருசித்த மிகச்சிறந்த விஷயம். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா விஷயம் என்னன்னா, நாங்க பசியோட இருந்தோம். ஆமா, நீதிமொழிகள் பதினாறு இருபத்தாறு என்ன சொல்லுதுன்னா, பிரயாசப்படுகிறவன் தனக்காகவே பிரயாசப்படுகிறான், அவன் வாய் அதை அவனிடத்தில் வருந்தி கேட்க. உடல் பசி இருக்குது, ஆனா ஆவிக்குரிய பசியும் இருக்குது. ஆத்ம விஷயங்களுக்கான எனது பசி, சத்தியத்திற்கான எனது பசி. நான் உங்களுக்கு சொன்ன அந்த சிறிய கதையில உணவுக்கான எனது பசியை விட மிகவும் அதிகமா இருந்துச்சு. அதாவது நூறு மடங்கு அதிகமாக்கப்பட்ட பசி. நான் உயர்நிலை பள்ளியில இருந்தபோது எனக்கு ஞாபகம் இருக்கு நண்பர்களே, நான் எப்படி அங்க வந்தேன்னு எனக்கு உண்மையிலேயே எதுவுமே தெரியல. நான் அல்ஜீப்ரா முக்கோணவியல் வகுப்புல அந்த சமயத்துல இருந்தேன். உங்கள சிலருக்கு இதுக்கு எதிராக ஒரு நல்ல வாதம் இருக்கும்னு நான் நம்புறேன். நான் அங்க உட்கார்ந்து இதனால என்ன பயன்னு நினைச்சேன். இப்ப உங்க தொழில்ல உயர் கணிதத்தை பயன்படுத்துறவங்க இருக்கதான் செய்றாங்கிறத நான் உணர்றேன். நீங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம். கவனிங்க, நீங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆனா அது ஏன் விஷயம் கிடையாது. ஆனா அதன் மூல காரணம் நான் என் வாழ்க்கையில உயர்நிலை பள்ளியில கூட பதில்களை தேடிக்கொண்டு இருக்கிறேன். எனவே எங்களுக்கு தேர்வு இருக்கு. சுமார் முப்பது பதில்கள் இருக்கு. இதை செய்ய நீண்ட நேரம் எடுக்கும், ஒரு மணி நேரம். எனவே முப்பது கேள்விகளுக்கும் ஒரு பதிலை தயாரித்தேன். நான் கேள்விகளை படிக்கல, நான் ஒரு பதிலை மட்டும் எழுதினேன். பின்னர் தேர்வு தாள்ன அடிப்பகுதியில் நான் ஆசிரியருக்கு, இது நேரத்தை வீணடிப்பது, இது என் நேரத்தை வீணாக்குது, இது உங்க நேரத்தை வீணாக்குதுன்னு நினைக்கிறேன்னு எழுதினேன். நான் உண்மையிலே எழுதி, உங்க வாழ்க்கையில நீங்க திருப்தி அடைஞ்சிருக்கீங்களா? உங்க வாழ்க்கை இதுதானா? நான் ஒரு பெரிய கேள்விக்குறிய போட்டு ஆசிரியரின் மேசையை நோக்கி நான் நடந்தேன். ஆமா, அதுக்கப்புறம் டீச்சரோட டேபிளை நோக்கி போனேன். நான் தேர்வு விடைத்தாள அவங்க மேஜையில வச்சுட்டு அறையை விட்டு வெளியேறினேன். மற்ற மாணவர்கள் அனைவரும் மிகவும் மும்முரமாக எழுதிக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் அவர் என்னை முன்பாக அழைத்து, Bayless, நீ என் கூட ஆஃபீஸ்க்கு வர முடியுமான்னு கேட்டார். நான் நிச்சயமான்னேன். சரி, நான் அவரோட ஆஃபீஸ்க்கு போனேன். அவரும் வேற சில டீச்சர்ஸும் இருந்தாங்க. அவங்க தேர்வு தாளை பார்த்துட்டு, பாருங்க, இது உங்க விஷயம் இல்லைன்னு எங்களுக்கு புரியுது, நீங்க எனக்கு எழுதிய சிறிய குறிப்புகளை நான் பாராட்டுறேன் அப்படின்னாங்க. அவர், சரி, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், ஒவ்வொரு நாளும் இயற்கணிதம் முக்கோணவியல் வகுப்பு நடக்கும்போது நீங்க ஆஃபீஸ்க்கு வரணும், வந்து நீங்க இந்த ஈர துணி எடுத்து டிரான்ஸ்பரன்சிஸை கிளியர் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்பதான் அடுத்த கிளாஸ்க்கு போக முடியும்னாங்க. இனி நீங்க வகுப்புக்கு வர வேண்டியதில்லைன்னாங்க. சரி, அந்த மீதி வகுப்புகள் முழுவதும் அது என்னவாக இருந்தாலும் ரெண்டு மாசம் வரை நான் அப்படித்தான் செஞ்சேன். அந்த நேரத்துல நான் ஒவ்வொரு நாளும் ஆஃபீஸ்க்கு போவேன், ஈரமான துணியை பயன்படுத்தி டிரான்ஸ்பரன்சிஸை சுத்தம் பண்ணினேன். நீங்க நம்பலனாலும் நம்பாட்டியும் அவங்க உண்மையிலே ஏ கிரேடு கொடுத்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ ஹை ஸ்கூல்ல முக்கோணவியல்ல டிரான்ஸ்பரன்சிஸை சுத்தம் பண்ணதுக்கு எனக்கு ஏ கிரேடு கிடைச்சது. இது என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா, எங்ககிட்ட இந்த ப்ராஜெக்டுகள் இருந்தது. உங்கள சில இளைஞர்கள் அவங்க அழிக்கக்கூடிய மார்க்கரோட எழுதுவாங்க. அது அந்த படத்தை ஒரு திரையில காட்டும். அப்புறம் அந்த டிரான்ஸ்பரன்சிஸை சுத்தம் பண்ணி மறுபடியும் பயன்படுத்துவாங்க. ஆனா மறுபடியும் அப்போதும் கூட உயர்நிலை பள்ளியில நான் நினைச்சேன், இது என்ன நிறைவடைய செய்ய போறதில்ல, வாழ்க்கை வெறும் எண்களை கணக்கிடுவதை விட அதிகமா இருக்கணும்னு நினைச்சேன். எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் தேடினேன் தேடினேன், அப்புறம் போராடினேன், இன்னும் கொஞ்சம் தேடினேன். அதை கண்டுபிடிக்கிறவரை இன்னும் சரியா சொன்னா அவர் என்னை கண்டுபிடிக்கிற வரை நான் போராடினேன். Jesus வே வழி, சத்தியம், ஜீவனாவார். சங்கீதம் நூற்று ஏழு எட்டு சொல்லுது, தவனம் உள்ள ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் நிரப்புகிறார். மத்தேயு ஐந்து ஆறு அதுல இயேசு சொல்லியிருக்கார், நீதியின் மேல் அல்லது கடவுளுடன் நீதிக்காக, கடவுளுடன் சரியான நிலைப்பாட்டிற்காக பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இயற்கையான உணவு நிரப்பாத, அப்புறம் கலையும் இலக்கியமும் நிரப்பாத அழகான மற்றும் அற்புதமான விஷயங்களுக்காக உங்க வாழ்க்கையில நீங்க பசியோட இருக்கிறீங்க. அறிவியல் அதை நிரப்பவே நிரப்பாது, தத்துவம் அதை நிரப்பாது, மனித உறவுகள் அதை நிரப்பாது. ஒவ்வொரு மனித இதயத்திலும் தேவனுடைய பசி இருக்கத்தான் செய்யுது. சிலர் அதை மறைக்கல, ஆனா அதன் மேல் பொருட்களை குவிச்சு வச்சிருக்காங்க. இதனால ஆழமான பசியுள்ள குரல் அது அடக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனா ஆனா என் நண்பரே, அது ஒவ்வொரு மனிதனிலும் இருக்கு. நீங்க அதன் மேல் வைக்கும் சில பொருட்களை அகற்றினா அது இன்னும் அங்க இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். நீங்க உண்மையிலேயே பசியோட இருந்தீங்கன்னா, மாற்றுகள் மற்றும் போலிகளால திருப்தி அடைய உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா, தேவன் தம்முடைய குமாரனின் சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வர வானத்தையும் பூமியையும் அவரு நகர்த்து வர. நீங்க உண்மையிலேயே பசியோட இருந்தா, மாற்றுகள் மற்றும் போலிகளால திருப்தி அடையல அப்படின்னா, தேவன் தம்முடைய குமாரனின் சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு அவர் வானத்தையும் பூமியையும் நகர்த்துவார். உண்மையிலே இப்ப யாரோ ஒருத்தர் என் செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் உங்க ஆன்மா சத்தியத்திற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில உள்ள சில காட்டு மிராண்டித்தனம் மற்றும் நீங்கள் எடுத்த சில பாதைகள் அல்லது நீங்க செய்த சில தேர்வுகள் காரணமா மத்தவங்க உங்களை பத்தி சந்தேகிக்காம இருக்கலாம். ஆனா உங்க இருதயத்துல நீங்க பசியா இருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க சத்தியத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க விரும்புவதை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவன் உங்கள் இதயத்துல அந்த பசியை பார்க்கிறாரு. இப்ப அவர் உங்களுக்கு செவி கொடுத்திருக்காரு. அவர் உங்களை நேசிக்கவும் செய்யறாரு. மேலும் நீங்கள் அவரை அறியணும்னு அவர் விரும்புறாரு. நாம கிறிஸ்துவிடம் வந்த உடனேயே அந்த பசி தீர்ந்து விடும். நண்பர்களே, இயேசு சொன்னாரு, நானே ஜீவ அப்பம் என்று. நீங்கள் என்னில் பங்கெடுத்தால் வேறு எதையும் தேட மாட்டீர்கள் என்பதால் நீங்கள் மீண்டும் ஒருபோதும் பசியை அனுபவிக்க மாட்டீர்கள்னு அவர் சொல்லியிருக்காரு. எல்லாமே அவரிடம் அடங்கியிருக்கு. ஞானம் மற்றும் அறிவின் பொக்கிஷங்கள் அனைத்துமே அவரிடம் இருக்கிறதுன்னு வேதம் நமக்கு சொல்லுது. Jesus வே ஆரம்பம், அவர் நடுநிலை, அவரே முடிவு. வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. அது அதன் நோக்கத்தை கண்டுபிடிச்சு அவரிடத்தில் அதன் இடத்தை காண்கிறது. ஒரு வகையில நண்பர்களே, அந்த பசி திருப்தி அடைந்தது, சரியா? ஆனா மற்றொரு வகையில நான் பசியோட இருந்தேன். அவரை பற்றி மேலும் அறிவதற்கு நான் எப்பவும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நண்பர்களே, வேதம் ஒன்று பேதுரு இரண்டு மூன்றுல சொல்லுது, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். நீங்க கிறிஸ்துவிடம் வந்த உடனே நீங்க தொடர்ந்து வளரணும். இது என் பயணத்துல நான் சரியா செய்த இரண்டாவது காரியத்திற்கு என்னை கொண்டு வருது. சத்தியத்தை அறிந்தவுடன் நான் அதோடு ஒத்துப்போக மறுத்து விட்டேன். சரியா? நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று என் கே ஜே வி சொல்லுது, சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே என்று கூறுகிறது. அதை விட்டு விடாதீர்கள். மூன்று எபிரேய வாலிபர்கள் கிட்ட ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர், பாருங்கள், நான் எழுப்பிய தங்கச் சிலையை நீங்கள் வணங்கவில்லை என்றால் நான் உங்களை அக்னிச்சூளையில் போடுவேன் என்பது என்பது போன்ற நேரங்கள் வரும். சில சமயங்கள்ல அப்படி நடக்கலாம். ஆனா நண்பரே, நீங்கள் வணங்க மாட்டேன் என்று தீர்மானித்தால் நீங்கள் எரியாமல் இருக்க தேவன் பார்த்துக் கொள்வார். சோதனைகள் வராது, துன்பம் வராது என்று நான் சொல்லவில்லை. சில நேரங்கள்ல அது வரும். ஆனா நீங்க சமரசம் செய்ய மாட்டேங்கிற முடிவை கண்டிப்பா எடுக்கணும். வெளிப்படுத்துதல் புத்தகத்துல அவர்கள் அதை வென்றதாக வேதம் சொல்லுது. அதாவது ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தாலும் அவர்களின் சாட்சியத்தின் வார்த்தையாலும் அவர்கள் பிசாசை வென்றார்கள். பெரும்பாலான மக்களுக்கு அந்த வசனத்தின் பகுதி தெரியும். ஆனா அது அந்த வசனத்தின் பாதி மட்டும்தான். அந்த வசனத்தின் இரண்டாம் பகுதி, அவர்கள் தங்கள் ஜீவனை மரணம் வரை நேசிக்கவில்லை என்று சொல்கிறது. அதாவது அவர்கள் கிறிஸ்துவுக்காக தங்கள் ஜீவனை கொடுக்க தயாராக இருந்தனர். வசனத்தின் முதல் பகுதி அந்த இரண்டாம் பகுதி இல்லாம வேலை செய்யாது. நான் விரும்பும் எல்லாமே மற்றும் அனைவரையும் நான் இழக்க நேரிட்டாலும் நான் Jesus வை விட்டு விலகி போக மாட்டேங்கிற இந்த உள்நோக்கிய நிலையை நாம எடுக்கணும். அது நான் சரியா செய்த ஒன்று. அப்புறம் மூன்றாவது விஷயம் நான் சரியா செஞ்சிருக்கிறேன். பெரும்பாலும் நான் ஆயிரம் முறை பேட் செய்யல. பேஸ்பால் அடிப்படையில் நான் சொல்றது போல நான் ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்கும் போது எனக்கு வெற்றி கிடைக்கல. ஆனாலும் பெரும்பாலும் பரிசுத்த ஆவியின் தேர்வுகளுக்கு கீழ்ப்படிவதில் நான் உண்மை உள்ளவனா இருந்திருக்கேன். நான் அதை செய்வேன்னு நான் தீர்மானித்த ஒன்று. இந்த வசனத்தை கேளுங்களேன். இது Jesus வை பற்றி நம்மை பற்றியும் தீர்க்க தரிசனமா பேசுது. ஏசாயா ஐம்பது நான்கு முதல் ஐந்து, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார். நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை என்று நமக்கு சொல்கிறது. இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். சரியா? அதாவது சமயத்திற்கேற்ற வார்த்தையை எப்படி பேசுறதுங்கிறத நீங்க கவனிக்கணும். சரியான நேரத்துல, சரியான நபர்கிட்ட, சரியான வழியில. சரியா? தேவன் நம்மை ஈர்ப்பார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்து சோர்வடைந்த ஒருவரிடமோ, உடைந்து போன ஒருவரிடமோ, பேரழிவு மற்றும் சோதனையின் வழியாக செல்லும் ஒருவரிடமோ அல்லது உயர்த்தப்பட வேண்டிய ஒருவரிடமோ பகிர்ந்து கொள்ள நம் இதயங்களில் எதையாவது கண்டிப்பா வைப்பாரு. தேவன் ஒரு பாத்திரத்தை தேடுறாரு. சரியா?
அவர் ஒரு பாத்திரத்தை தேடுறாரு, அதன் மூலம் அவர் பேச முடியும். அந்த சரியான வார்த்தையை அவர் பேச முடியும். அவர் என் காதை திறந்தபோது, வேதம் சொன்னது போல ஒரு மெல்லிய குரலை கேட்டபோது நான் விலகிச் செல்லவே இல்லை. நண்பர்களே, விஷயம் முட்டாள்தனமா தோன்றினாலும் நான் அதற்கு கீழ்ப்படுகிறேன். ஒரு இளம் கிறிஸ்தவனா எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் ஒரு தொலைபேசி அறையில இருக்கிறேன். உங்களுக்கு சிலருக்கு தொலைபேசி அறை என்றால் என்னவென்று தெரியாது. எங்ககிட்ட பணம் செலுத்தும் தொலைபேசிகள் இருந்துச்சு. நீங்க உள்ள போய் எந்த நேரத்திலையும் ஆப்ரேட்டரை கூப்பிடலாம். இது போன்றவற்றை நான் தேடிக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு அவங்க எண்களை பார்ப்பாங்க. அப்புறம் நீங்க காசை போடணும், அல்லது உங்களுக்கு ஃபோன் நம்பர் தெரிந்தா நீங்க நாணயத்தை போடுவீங்க. அப்புறம் நீங்க டயல் பண்ணி உங்க எதிரில் இருக்கும் நபரோட தொடர்பு கொள்ளலாம். எனவே ஒரு எண்ணை பெற நான் ஆப்ரேட்டரை கூப்பிட்டேன். பரிசுத்த ஆவியானவர் அந்த வார்த்தை எனக்கு கொடுத்தது போல உணர்ந்தேன். ஓ மனிதனே, இது விசித்திரமா இருக்க போகுதுன்னு நினைச்சேன். நான் மிஸ் ஆபரேட்டர், தேவன் உங்களிடம் ஏதோ சொல்ல என்னிடம் பேசியது போல உணர்றேன்னு நான் சொன்னேன். அவங்க ஓ, நான் ஆமான்னு. நான் உங்களுக்கு ஒரு விரிவான வார்த்தையை கொடுத்தேன். நான் உன் வாழ்க்கையிலும் இது நடக்கிறது, இது நடந்து கொண்டிருக்கிறது என்றேன். தேவன் இதை பார்க்கிறார், தேவன் அதை பார்க்கிறார், இதைத்தான் அவர் கூறுகிறார். அது மிகவும் அமைதியா இருந்தது. அவ சொன்னா, இன்னைக்கு இதை என்கிட்ட சொன்ன ரெண்டாவது நபர் நீங்கன்னு. இது முற்றிலும் சரியானதுதான், இது முற்றிலும் சரியாக இருக்கிறது. நண்பர்களே, மத்தவங்க கிட்ட பேசுவதற்கு தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புறாரு. ஆனா முடிவுகள் எப்போதும் நான் விரும்பியபடி இல்லை. அது எப்போதும் அற்புதமா இருந்ததில்ல. ஏசாயா ஐம்பது நான்கு முதல் ஐந்துல இருந்து நாம அங்க படிக்கும் இந்த வசனங்கள் கிறிஸ்துவ பற்றி தீர்க்க தரிசனமா பேசுது. ஆனா அடுத்த வசனமான ஆறாவதை கேளுங்க. பரிசுத்த ஆவியை பின்பற்றி கர்த்தராகிய Jesus சொன்னது இதுதான். ஆவியானவர் அந்த வார்த்தைகளை அவருக்கு சரியான நேரத்துல கொடுத்தார். வசனம் ஆறு சொல்லுது, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரையும் பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று அது நமக்கு சொல்லுகிறது. தேவனுக்கு கீழ்ப்படிந்தா எல்லாம் நல்லாவே நடக்கும் அல்லது நல்ல வரவேற்பு கிடைக்கும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு முறை ஹிப்பீஸ் ஒரு கேரவன் இருந்தது என் ஞாபகத்துல இருக்கு. அவங்க ஒரு நாள் ஒரு கடைக்கு பின்னால இருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர், அந்த சமயத்துல நான் புதிய கிறிஸ்தவனா இருந்தேன். பரிசுத்த ஆவியானவர் அவங்களோட பகிர்ந்து கொள்ள சொன்னது போல உணர்ந்தேன். நான் அவங்க கூட பேசினேன். உண்மை என்னன்னா, அன்னையில இருந்து இன்னைக்கு வர நான் திட்டு வாங்கினதே கிடையாது. அவங்க என்னை கத்துனாங்க, அவங்க என்னை கேலி செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு வர நான் உங்களுக்கு சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் தான் அவங்க கிட்ட என்ன பேச சொன்னாங்கிறத கண்டிப்பா சொல்லணும்னு எனக்கு சொன்னது எனக்கு உறுதியா தெரியும். விளைவு எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் நான் தேவனுக்கு கீழ்ப்படிய என்னால் முடிந்த எல்லாத்தையும் நான் செஞ்சேன். நான் சொன்னது போல இது எப்போதும் அப்படி கிடையாது. ஆனா பெரும்பாலும். ஒரு முறை எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் என் மனைவியோட அப்ப இருந்தேன். எங்களுக்கு திருமணமாகி நிறைய நாட்கள்லாம் ஆகல. நான் ஒரு டெய்லர் கடைக்கு போனேன். என்கிட்ட ஒரு கோட்டு இருந்துச்சு. அதன் கைகளை நீளமாக்க வேண்டியிருந்தது. எனக்கு நீளமான கைகள் இருக்கும் நண்பர்களே. அதனால பெரும்பாலான நேரங்களில் ஒரு புதிய கோட்டை வாங்கினா அதன் கைகளை நீளமாக்க வேண்டியது இருக்கும். அவர் ஒரு உள்ளூர் டெய்லர் தான். நான் பல முறை அங்க நான் போயிருக்கேன். அவர் ஒரு பெரிய மனிதர், ஒருவித அச்சுறுத்தும் உருவம் கொண்டவர்.
நான் என் கோட்டை எடுக்க உள்ள போனேன். என் மனைவி அப்போ என் கூட இருந்தாங்க. நாங்க உள்ள போனோம். இதோ அந்த நபர், அவர் அவருடைய தையல் கடையில இருக்கிறாரு. ஒரு சிகரெட்டை பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு பெரிய சிகரெட் இருக்கு. அவர் அதை புகைக்கிறாரு. அது எல்லா துணிகளையும் சுருட்டு போல வாசனை வீச வைக்குது. அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. அவர் என் மனைவியின் முன் சில கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். உண்மையை சொன்னா அந்த ஆள் மிரட்டி கொண்டு இருந்தார். Jesus வை பற்றியும் ரட்சிப்பை பற்றியும் அவர்கிட்ட சொல்ல பரிசுத்த ஆவி என்னை தூண்டியது எனக்கு மிகவும் தெளிவாக தெரிந்தது. ஆனா உண்மை என்னன்னா, நான் அப்படி செய்யல. நான் விலகி போனேன். திரும்பி பார்க்கும்போது அவர் மிகவும் மிரட்டும் நபராக இருந்ததால தான் அப்படின்னு எனக்கு தெரியும். அவர் என்னை விட மிகவும் உயரமா இருந்தாரு. அவர் சிகரெட் புகைத்து கொண்டிருந்தாரு. கசப்பான வார்த்தைகளை வெளியில எறிந்தாரு. நாங்க கோட்டை எடுத்தோம். கார்ல ஏற நாங்க வெளியே போனோம். நான் கதவை திறந்து என் மனைவியை உள்ள போக சொன்னபோது நான் திரும்பி அவர்கிட்ட போய் அவர்கிட்ட பேசும்படி எனக்கு அந்த தூண்டுதல் ஏற்பட்டுச்சு. நான் அதை செய்யல. நான் போய் ஓட்டுநர் இருக்கையில அமர்ந்தேன். அப்புறம் அது என்னை விட்டு போயிடுச்சு. அது போயிடுச்சு. மறுநாள் காலையில வர நான் அதை பத்தி யோசிக்கல. என் அம்மா கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. அவர் இன்று நம் தையல்காரருக்கு என்ன நடந்ததுன்னு கேள்விப்பட்டாயான்னு கேட்டாங்க. நான் இல்லைன்னு. அவரு எப்படி இவ்வளவு சீக்கிரம் அதை பத்தி கேள்விப்பட்டாருன்னு எனக்கு தெரியல. அவரு இன்னைக்கு காலையில கடைக்குள்ள நுழைஞ்சாரு. காலையில எட்டு மணிக்கு உள்ள போயிருக்காரு. அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. அவர் இறந்து விழுந்துட்டாரு. நாங்க என் கைகளை பார்த்தேன். அந்த மனிதன் ரத்தம் என் கைகள்ல இருக்கிறத பார்த்தா அது நிச்சயமா மன்னிக்க முடியாத பாவம் இல்லை. நான் வீட்டுக்கு திரும்பினேன். நான் முழங்கால் படியிட்டு மனம் திரும்பி, தேவனே, நான் மிகவும் வருந்துகிறேன். என்னை விட கீழ்ப்படிதல் உள்ள ஒருவரை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு நான் நம்புறேன். அவர் ஒரு சில மணி நேரங்களை நித்தியத்திற்குள்ள அடியெடுத்து வைப்பாருன்னு எனக்கு தெரிந்திருந்ததால நான் அந்த அச்சுறுத்தலை முறியடித்து அவரோட பேசி இருப்பேன். தேவனே, நான் மிகவும் வருந்துகிறேன்னு. நான் எந்த இடத்துல இருக்கிறேன் அல்லது யாருடன் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன்னுங்கிறது முக்கியம் இல்ல. சொன்னதை செய்ய நான் அந்த நாள்ல தீர்மானிச்சேன். எனக்கு தெரிந்தவரை அன்று முதல் இன்று வரை தேவனுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நான் காப்பாற்றி வருகிறேன். ஒரு காரணத்துக்காக அந்த கதையோட நான் முடிக்கிறேன். நமக்கு எவ்வளோ காலம் இருக்குங்கிறது நம்மில் யாருக்கும் தெரியாது. இந்த பூமிக்குரிய வாழ்க்கை மிகவும் குறுகியது நண்பர்களே. நீங்க நித்தியத்திற்குள் அடியெடுத்து வைப்பீர்கள் நண்பரே. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையின் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏத்துக்கலனா இன்னைக்கு அவரை நோக்கி கூப்பிடுங்க. வேதம் சொல்லுது, இன்றுதான் அந்த ரட்சிப்பின் நாள். இன்று நீங்கள் அவருடைய சத்தத்தை கேட்டால் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். நண்பரே, தேவன் உங்ககிட்ட பேசுறாருன்னா Jesus வை உங்க வாழ்க்கையில வரும்படி மன்றாடுங்க. உங்களுடைய வாயினால அவரை கர்த்தர்னு அறிக்கை இடுங்க. அவர் உங்ககிட்ட வருவாரு, உங்களை மாத்துவாரு, உங்க வாழ்க்கையையும் மாத்துவாரு. உங்ககிட்ட இருந்து நல்ல செய்தியை கேட்க விரும்புறேன். எனக்கு ஒரு மின்னஞ்சல் இமெயில் அனுப்புங்க அல்லது ஒரு கடிதம் எழுதுங்க.
இந்த ஒளிபரப்புகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தா உங்க கதையை கேட்க நான் விருப்பப்படுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களை அனுப்புறவர்கிட்ட பேசவும், சரியான நேரத்துல சரியான வழியில சரியான நபருக்கு சரியான வார்த்தையை பேசவும் உங்களை தூண்டும் போது உங்களால முடிந்தவரை அதை நீங்க செய்யுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. குழுவில் பங்கு பெறவும் இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் Bayless Conley டாட் காமுக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.